ஹலோ கைஸ், நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ஐநூறு முட்டை வைக்கக்கூடிய fully automatic incubator பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி மேட்டுப்பாளையத்துக்கு அனுப்பி வைக்க போகிறோம். மேட்டுப்பாளையத்தில் பார்த்தீங்கன்னா காரமடை அப்படின்ற ஏரியாவுக்கு நம்ம யூடியூப் சேனலில் பார்த்துட்டு நம்மகிட்ட புக் பண்ணியிருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கு. உங்களுக்கு ஜஸ்ட்டு முட்டையை வச்சுட்டு ஆன் பண்ணி விட்டால் போதும். இதோடைய ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். வேண்டுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுமாதிரி நம்ம அதர் பிராண்டு கம்பெனி மிஷின் நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மக்கிட்ட முப்பது முட்டையிலேருந்து ஐயாயிரம் முட்டைக்குள்ளே automatic full automatic incubator available இருக்குது. நம்ம ஓவரால் இந்தியா எல்லா இடத்துக்குமே டோர் delivery பண்ணி கொடுத்துருவோம். இப்போ அதை நம்ம அதை பேக்கேஜ் பண்ணியாச்சு. நம்ம எப்போதும் போல தான் எஸ்டி கொரியர் மூலமாக நம்ம அமுச்சு வச்சுருவோம். இந்த மாதிரி சேஃப்டியாக பேக் பண்ணி நம்ம அமுச்சு வச்சுருவோம். ஓவரால் இந்தியா ஃபுல்லாக நம்ம டோர் delivery பண்ணி கொடுத்துருவோம். அடுத்து பார்த்திங்கன்னா இதோடைய நம்ம எடுத்து நம்ம டெம்போவில் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம கொரியர் ஆஃபீஸில் வெயிட் செக் பண்ணி நம்ம ட்ராக்கிங் பில்லோட அமுச்சு வச்சுருவோம். இது மாதிரி உங்களுக்கும் குவாலிட்டியான incubator தேவைன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் நம்ம ஒர்க் பார்க்குற பிளேஸு. நம்ம இது மாதிரி தான் டெம்போவில் ஏற்றி போய்ட்டு நம்ம அமுச்சு வச்சுருவோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம ஓவரால் இந்தியா எல்லா இடத்துலையுமே நம்ம எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் நம்ம மிஷின் கொடுத்துருக்கோம்.
ஏன் லீவு?
வேண்டவங்க நீங்கள் நம்மளை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்க ஏரியாவிலே உள்ள கஸ்டமர் நம்பர் தரேன்.
நாளைக்கு முழுக்க மணி லீவு.
நீங்கள் நேர்லேயும் போய் பார்த்து மிஷின் ரிசல்ட்டு நம்ம சர்வீஸ் எல்லாமே நேற்றுலேயே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி இது மாதிரி ட்ராக்கிங் பில்லு ஒட்டி நம்ம எஸ்டி கொரியர் மூலமாக அமுச்சு வச்சுருவோம். பார்த்தீங்கன்னா எஸ்டி கொரியர் ஆஃபீஸில் இது பண்ணிருக்கோம். Okay guys, thank you.